Hi friends, welcome to Sujithrakitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதாவது கோல்டு காயின் வாங்குறதுல வந்து நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே வாங்கும்பொழுது நல்லா வந்து பார்த்துட்டு தான் நம்ம வாங்கணும். அதில் எனக்கு கேட்ட கேள்வி கமெண்ட்ல வந்து ரிப்பீட்டடாக வந்த கேள்வி என்ன அப்படின்னா, மேடம் காது வச்ச கோல்டு காயினுக்கும் சாதா கோல்டு காயினுக்கும் அந்த பார் காயினுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு வித்தியாசங்கள் இருக்குதுங்க. நம்ம வந்து இதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். காது வச்ச கோல்டு காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த வீடியோ போட்டிருக்கும் போதே வந்து இந்த கேள்விகள் வந்து அதிகமாகவே வந்துட்டே இருந்துச்சு. சரி, இன்னைக்கு பதில் அவங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட வீடியோவை வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ப்ளீஸ் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறது கிடையாது. நம்மளுடைய பழைய ஆடியன்ஸ் வந்து எங்கே போனாங்கன்னு தெரியல, நம்ம சேனலுக்கு வர்றதே கிடையாது. ப்ளீஸ் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதுக்கு மத்தியில் வந்து உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டுமே வந்து என்ன உங்களுக்கு எப்படிப்பட்ட வீடியோ வேணுன்றதையுமே எனக்கு தெரியப்படுத்திடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வீடியோவாகவே கொடுத்துறேன். எந்த டவுட்டாக இருந்தாலுமே ஒரு வீடியோ மாதிரி நான் உங்களுக்கு வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். உங்களுடைய லைக்குமே வந்து இந்த வீடியோக்கு வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா போடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காது வச்ச கோல்டு காயினுக்கும் சாதா கோல்டு காயினுக்கும் என்ன வித்தியாசம், பார் காயினுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதனால தான் மூணு வகையான காயின்ஸுமே வந்து நான் வீடியோவில் வந்து வச்சுருக்கேங்க. ஏன்னா வந்து இந்த டவுட்டை வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் வந்து கிளியராகவே போய் நீங்கள் வந்து காயின்ஸ் வாங்கிக்கலாம். அதாவது வந்து இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காது வச்ச கோல்டு காயின். இந்த காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உருக்கல் காயின் கூட சொல்லுவாங்க, அதாவது கால் காசு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம தாலியிலெல்லாம் கோத்து போட்டுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி காயின் தான் இது. இந்த காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாதா காயின் இது. இந்த காயின் வந்து எப்பொழுதுமே வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காகவும் இல்லை சேமிப்புக்காகவும் வந்து வாங்கி நம்ம வச்சுக்கலாம். இது வந்து பார் காயின். பார் காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 கிராம்ல இருந்து இருக்குதுங்க. ஆனால் வந்து மில்லி கணக்குலலாம் வந்து உங்களுக்கு பார் காயின் வந்து கிடைக்கவே கிடைக்காது. 1 கிராம்ல இருந்து உங்களுக்கு அதுக்கு மேலே இருக்கிற கிராம்ஸ் வரையுமே வந்து உங்களுக்கு பார் காயின் வந்து கிடைக்கும். இது வந்து எந்தெந்த ஷாப்பில் கிடைக்கும் அப்படின்னா எல்லா ஷாப்லையுமே கிடைக்கும். ஆனால் வந்து 500க்கு மில்லி கம்மியில் வந்து அந்த பார் காயின் கிடைக்காது. இப்போ வாங்க உருக்கல் காயினுக்கும் இதுக்கு இந்த பாருக்கு என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்க்கலாம். உருக்கல் காயின் நான் வாங்கியிருந்து போஸ்ட் பண்ணியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவில் வந்து என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த காயினுக்கும் அந்த காயினுக்கும் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு எப்படி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இப்போ உருக்கல் காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாலியில கோத்து போடுறதுக்கு தான் வாங்குவாங்க. ஆனால் இந்த மாதிரி வாங்கி வச்சிங்க அப்படின்னாலுமே வந்து நல்ல லாபம். ஏற்கனவே வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸ் வீடியோலேயுமே வந்து நான் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன்.
இந்த காயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து 8% வேஸ்டேஜ் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காயின் வந்து ஜுவல்ஸ் கணக்கில் தான் வந்து சேரும். அதாவது வந்து நம்ம ஜுவல்ஸ் வாங்குறோம் இல்லைங்களா, இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம ரிங்கெல்லாம் வாங்குறோம் அப்படின்னா இது எப்படி வந்து ஜுவல்ஸில் வந்து சேருதோ அந்த மாதிரி தான் இந்த காயினுமே வந்து ஜுவல் கணக்கில் தான் வந்து நமக்கு வந்து சேரும். அதுவே வந்து இது வந்து காயின் பேசிக்கில் தான் இருக்கும். ஏன்னா இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக நம்ம வாங்குவோம். இதுக்கும் இதுக்குமே வந்து வேஸ்டேஜ் வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டு நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த உருக்கல் காயினுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8% போடுறாங்க. இதுவே வந்து ஒவ்வொரு ஷாப்பில் வந்து வேரி ஆகும். இதோடைய வேஸ்டேஜ் வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். இதோடைய வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஷாப்புக்கு ஏற்ற மாதிரி வந்து வேரி ஆகும். ஆனால் வந்து நான் சொல்கிறது வந்து ஜிஆர்டியில் எத்தனை பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் அப்படின்னா இந்த உருக்கல் காயினுக்கு வந்து 8% வந்து நான் வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கியிருந்தேன். இந்த காயினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2% வேஸ்டேஜ் கொடுத்து வாங்கியிருந்தேன். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேங்க்ல நீங்கள் அடகு வைக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போ பேங்க்ல வந்து நீங்கள் அடகு வைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து எந்த விதமான கேள்வி முறையுமே வராது. உங்களுக்கு உடனே வந்து ஜுவல்ஸ் பர்பஸில் வந்து இதை கொண்டு போய் நீங்கள் அடகு வச்சுக்கலாம். அதுவே இந்த காயின்ஸ் நீங்கள் அடகு வைக்கணும்னு நினைக்கும் பொழுது இப்பயுமே எல்லா பேங்க்லையுமே அடகு வச்சுக்கிறாங்க. இருந்தாலுமே வந்து ஒரு சில பேங்க்ல பிரைவேட் பேங்க்லலாம் வந்து இப்பயுமே வாங்குறது கிடையாது. அதுக்காக நான் சொல்கிறேன். இந்த காயினுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா காது வச்சு எடுத்துட்டு வாங்க, இதுக்கு வந்து ஒரு வளைவு மாதிரி போட்டு எடுத்துட்டு வாங்க, ஜுவல்ஸ் பர்பஸ்க்கு வச்சுக்கிற மாதிரி தான் வந்து காயின்ஸை வந்து இப்போ பேங்க்ல அடகுக்கு நம்ம போனோம் அப்படின்னா அந்த மாதிரி தான் சொல்றாங்க. இதுவே வந்து பார் காயின்ஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இது எவ்வளவு வேஸ்டேஜ் அப்படின்னா இது வந்து 2.5% வேஸ்டேஜ் கொடுத்து நம்ம வாங்க வேண்டியது வரும். ஏன் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா இது வந்து ஒரு பிஸ்கெட் வடிவில உள்ள ஒரு காயின். இது இந்த காயின்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுலேயுமே வந்து hallmark symbol, HUID number, 916 எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 4 கிராம்ஸ் அப்படின்றதையுமே மென்ஷன் பண்ணிடுறாங்க. நீங்கள் எத்தனை கிராம்ஸில் வாங்குறீங்களோ அது எல்லாமே மென்ஷன் பண்ணியே கொடுத்துருப்பாங்க. இங்கே நான் வச்சிருக்கிறது எல்லாமே 4 கிராம்ஸு. இது வந்து இதே மாதிரி தான் இதுலேயுமே வந்து 2 கிராம்ஸ்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதுலேயுமே ஆல்மார்க் சிம்பிள் இருக்குது, HUID number இருக்குது. காயின்ஸ் வாங்கும்பொழுது இது எல்லாமே பார்த்து வாங்குங்க. ஏன்னா தங்கமயிலெல்லாம் வந்து காயின்ஸ் கொடுக்குறாங்க, பட் என்னன்னா அவங்க வந்து ஆல்மார்க் சார்ஜின்னு வாங்குறாங்க. ஆனால் அவங்க வந்து அதில் வந்து மென்ஷன் பண்ணுறதே கிடையாது. இந்த டவுட்டை நான் தங்கமயில கூட நான் கேட்டுட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு போடும்போது அதில் நான் எப்படி பேசியிருக்கேன்றது உங்களுக்கு தெரியும். இதுலேயுமே அப்படிதாங்க, HUID number, hallmark symbol, அதே போல் 916 எல்லாமே இருக்குதா அப்படின்றத பார்த்துக்குங்க. இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த பிளாக் கலரில் இருக்கிறது பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்து வாங்கணும். ஆல்மார்க் சிம்பிளாக இருக்கா, HUID number எல்லாமே வந்து இந்த பிளாக் கலரில் இருக்கிறது தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. 916. அதே போல் வந்து GRT simple இருக்கும், 4 கிராம்ஸ்ன்னு சொல்லி இந்த இதில் போட்டிருப்பாங்க. இங்கே பின்னாடி வந்து லக்ஷ்மி காயின், உங்களுக்கு எப்படிப்பட்ட காயின்ஸ் வேணுமோ எல்லா காயினுமே வந்து GRTயில் வந்து அவைலபிளில் இருக்குது.
அதே மாதிரி தான் இந்த பார் காயின்ஸ்லையுமே வந்து உங்களுக்கு வந்து கிளியராகவே வந்து மென்ஷன் பண்ணி இருப்பாங்க. நீங்கள் எந்த காயின் வாங்கினாலுமே பரவாயில்ல, ஆனால் நீங்கள் பார்த்து கிளியராக வாங்கிக்கிங்க. இங்கே பாருங்கள், கீழே இங்கே போட்டிருப்பாங்க பாருங்கள், அந்த பிளாக் கலரில் தெரியுதா? இந்த மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி வந்து காயின்ஸ் வந்து அங்கே இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எந்த விதமான ப்ராப்ளமும் வராது. ஏன்னா நம்மளுடைய அமௌண்ட் வந்து ஒவ்வொன்றும் வந்து கஷ்டப்பட்டு தான் நம்ம சேமிக்கிறோம். அந்த கஷ்டப்பட்டு சேமிக்கிற காசு வந்து நல்ல வேல்யூபிளாக நம்ம செலவு பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு நல்லது. அதை விட்டுட்டு நம்ம வந்து ஆல்மார்க்குன்னு போட்டிருக்காங்க, ஆனால் வந்து நம்ம வந்து காசை வந்து ஆல்மார்க்குன்னு போடாமையே காசு கொடுத்துட்டு வர்றது வந்து நமக்கு வந்து அது லாஸாக தான் போய் முடியும். ஏன்னா வந்து எல்லாமே பேங்க்ல வந்து இப்போல்லாம் வந்து அடகுக்கு நீங்கள் பேங்க் லோன், அதாவது கோல்டு லோன் வாங்கணும் அப்படின்னு நினச்சா இது எல்லாமே வந்து டீட்டெயிலாகவே பார்க்குறாங்க. அதனால வந்து உங்களுக்கு லாஸ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே நான் மேக் பண்ணுறேன். உருக்கள் காயின்ஸ் வாங்கி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8% வேஸ்டேஜ் கொடுத்து நீங்கள் வாங்கணும். அதனால தான் வந்து 2% வேஸ்டேஜில் முடியுது. இந்த உருக்கள் காயின் வந்து நீங்கள் எப்பொழுதுமே வந்து பேங்க்கில் ஜுவல்ஸ் பர்பஸ்க்காகவே வந்து அடகு வச்சுக்கலாம். ஏன்னா இந்த ஜுவல்ஸ் பேசிக்கில் தான் இது போகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா காயின் பேசிக்கில் தான் எடுப்பாங்க. இந்த பார் காயின்ஸ் வந்து 24 கேரக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாகவே வந்து அடகு எடுத்துக்கிறாங்க. 22 கேரட் கூட இப்போ எடுக்கிறாங்க. ஆனால் வந்து நான் இது வரையும் அடகு வச்சது கிடையாது. அடகு வச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு நான் டீட்டெயிலாகவே நான் சொல்கிறேன். உங்களுக்கு இப்போ எல்லா டவுட்டுமே வந்து நான் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களுமே யாராவது ஒருத்தராவது வந்து கண்டிப்பாக ஒரு காயின்ஸாவது வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, உங்கள் வீடியோ பார்த்து எனக்கு அவ்வளோ ஆர்வம் வந்து நானுமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மில்லி காயின்ஸ்லேருந்து சேமித்தேன் சிஸ்டர், இப்போ கிராம் காயின்ஸுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப வெல்டன் சிஸ்டர், ரொம்ப சூப்பராகவே நீங்கள் இன்னும் அதிகமாக வந்து நீங்கள் சேர்க்கணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமா வந்து நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் நம்மளுக்கு வந்து சேமிப்புன்றது வந்து இந்த உலகத்தில் இருக்கணும். கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் யாருக்கிட்டையுமே கையேந்தி நிற்கிற நிலமை நமக்கு வரவே வராது. எந்த வகையில் நீங்கள் ஸ்மார்ட்டாக சேமிக்கிறீங்கன்றதை வந்து நீங்கள் நல்லாவே யோசிச்சுக்குங்க. ஏன்னா வந்து காலங்கள் வந்து ஒவ்வொன்றத்தையுமே வந்து நம்மளுக்கு கற்றுக் கொடுத்து போயிடுறது, ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்குது. அதனால வந்து நம்ம தான் நம்மளை வந்து நாலேஜபிளாக நம்மளை நம்ம இது பண்ணிக்கணும், தயார்படுத்திக்கணும். கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து சேமிங்க. ஒரு உண்டியல் சேவிங்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு ரூபா இருந்தாலுமே அந்த ஒரு ரூபாவை எடுத்து வைங்க. அப்போ தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ப்ளீஸ், நான் நல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் கொடுத்துட்ருக்கேன். ஆனால் வந்து என்னுடைய வீடியோஸை நிறைய பேர் பார்க்குறதில்ல. ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பழைய ஆடியன்ஸும் வந்து உங்களுக்கு கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் வந்து கேள்வி கேட்குறவங்களே வந்து அந்த வீடியோவை பார்க்குறதில்ல. கண்டிப்பாக வந்து பாருங்கள். ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்களோட ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னோட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுது. Thank you.